இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டிலே வழிபாட்டுரிமை இருக்கிறதா இல்லையா என்பதை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு 22 ஆண்டுகள் ஆன பின்பும் இதுவரை பள்ளிவாசலை இடித்த எந்த ஒரு குற்றவாளியும் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை. இது மிகப்பெரிய அநியாயம். அது மட்டுமின்றி இந்த வழக்கில், பாபர் மஸ்ஜித் வழக்கில் தீர்ப்பு வழங்கிய அலகாபாத் உயர்நீதிமன்றம் நிலம் யாருக்கு சொந்தம் என்பதை தீர்ப்பு வழங்காமல் இடித்தவர்களுக்கு 2 பங்கு நிலமும் பள்ளிவாசலுடைய உரிமையாளர்களுக்கு 1 பங்கு நிலமும் என்று தீர்ப்பு சொல்லி கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இதையெல்லாம் முஸ்லிம்கள், இந்திய நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் நிச்சயமாக தங்கள் வாழ்விலே மறக்க முடியாத சம்பவம். எனவே பாபர் மஸ்ஜித் வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை உண்மையாக விசாரித்து பாரபட்சமற்ற முறையிலே உண்மையான தீர்ப்பை வழங்க வேண்டும். பாபர் மஸ்ஜிதை இடித்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம் ஓயாது, ஓயாது. இந்தியாவிலே கடைசி முஸ்லிம்கள் உயிரோடு இருக்கும் வரை பாபர் மஸ்ஜித் கட்டியே தீருவோம். அது எந்த கொம்புனாலும் தடுக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ்.